உலகலாமணந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். 63 நாயன்மார்களாகிய சிவனடியார்கள் வரலாற்றை கூறும் சேக்கிழார் சுவாமிகளினுடைய பெரிய புராணம் ஒரு கலைக்களஞ்சியம். அது ஒரு ஞான நூல், வழிபாட்டு நூல், வாழ்வியல் நூல், சாத்திர நூல். கல்வெட்டுச் சான்றுகளை கருவியாகக் கொண்டு எழுதப்பட்டதால் ஒரு வரலாற்று நூல். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவன் கருணையை பெற நம்மை வழிகாட்டுதலின் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடப்பெற்ற பக்தி நூல். சேக்கிழார் சுவாமிகள் 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். செங்கல்பட்டு மாவட்டம் குன்றத்தூரில் பிறந்தவர். இவர் ஆன்மத்தலம் குடந்தைக்கு பக்கத்திலே இருக்கின்ற திருநாகேஸ்வரம். அவர் பிறந்த ஊர் குன்றத்தூராக இருந்தாலும் அவர் ஆன்மத்தலமாக திருநாகேஸ்வரம் விளங்கியது. ஆகவே தன்னுடைய ஆன்மத்தலத்தைப் போலவே ஒரு தலத்தை அமைக்க வேண்டும் என்று தான் பிறந்த குன்றத்தூரிலேயே திருநாகேஸ்வரம் போன்றே ஒரு தலத்தையும் அவர் அமைத்துள்ளமை பல பேராலும் அறியப்பட்ட ஒன்று. இவர் அனபாயன் என்ற சிறப்பு பெயர் கொண்ட இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தவர். அந்த அரசினிடத்தில் முதலமைச்சராக இருந்து பணியாற்றியவர். உத்தம சோழ பல்லவராயர் என்ற பட்டம் பெற்றவர். கிபி 1174 நம்முடைய நாட்டை ஆண்ட இரண்டாம் ராஜாதிராஜன் காலத்தில் திருவொற்றியூர் கல்வெட்டில் பங்குனி உத்தர விழாவிலே சேக்கிழார் பெரிய புராணம் படிக்கப்பட்டதாக கூறப்படுவதால் ஏறக்குறைய சேக்கிழாருடைய காலத்தையே அவருடைய பெரிய புராணம் நன்கு பரவலாக விளங்கியது என்று அறியலாம். அவர் பாடியுள்ள நூலில் சிறுத்தொண்டர் வரலாறு மிக உருக்கமானது. சிறுத்தொண்டர் திருஞான சம்பந்தவர் காலத்தில் வாழ்ந்தவர், அதாவது 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். திருஞான சம்பந்தரும் சிறுத்தொண்டரும் ஒன்றாக சந்தித்தார்கள் என்கின்ற வரலாற்று குறிப்பை சேக்கிழார் பெரிய புராணத்திலே பார்க்கலாம். சிறுத்தொண்டர் வரலாறு என்று சொன்னவுடன் புள்ளிக்கறி சமைத்து அடியவருக்கு போட்டவர் என்று பொதுவாக மக்கள் உணர்ந்திருப்பார்கள். அவ்வாறு உணர்கின்ற அதே நேரத்தில் எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய சந்தேகம், அடியவர் ஒருவருக்காக தான் பெற்ற பிள்ளையை கறி சமைத்து போட முடியுமா என்கின்ற கேள்வியும் கூடவே எழுவது இயற்கைதான். காரணம், எந்த ஒரு பெற்றோரும் தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளின் மேல் பாசத்தை தான் கொட்டுவார்களே தவிர அடியவர் ஒருவருக்காக தன்னுடைய பிள்ளையையே பெற்றோர்கள் கரிசமைத்து போட முடியுமா என்கின்ற கேள்வி எல்லார் உள்ளத்திலும் எழுவது இயற்கைதான். அது நிச்சயமாக முடியும். நிச்சயமாக முடியும் என்பதை நாம் எப்படி நிரூபிப்பது?
சிறுத்தொண்டர் தனக்கு உயிர் என்று கருதியது உடம்பிலே ஓடுகின்ற மூச்சுக்காற்றை அல்ல. அவர் உயிர் என்று கருதியது சிவனடியார்களை. சிவனடியார்களை தங்கள் இல்லத்துக்கு அழைத்து அவர்களுக்கு அமுது செய்வித்து அவர்கள் உண்ட பின்னரே தான் உண்பது என்கின்ற மிகப்பெரிய விரதத்தை மேற்கொண்டவர் சிறுத்தொண்டர். ஆகவே சிவனடியார்களையே அவர் உயிர் என்று கருதுவதன் காரணமாக தன்னையோ தன்னுடைய பிள்ளையையோ உயிருக்கு இரண்டாவது இடம் கொடுத்துத்தான் அவர் மதித்து வந்திருக்கிறாரே தவிர சிவனடியார்களையும் மிக்க உயிர் ஒன்று இந்த உலகத்திலே இருப்பதாக அவர் எண்ணவில்லை. ஆகவே தன்னுடைய உயிரையும் விட மேலாக ஒன்றை கருதுகிற போது தன்னுடைய உயிரையோ தன்னை சார்ந்தவர்கள் உயிரையோ இழப்பதை ஒரு பெரியதாக கருத முடியாது. அதற்கு இந்த 20வது நூற்றாண்டிலே உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு அரசியல் கட்சி தலைவருக்காக அவர் சிறைப்பட்டு விட்டார் என்கிற காரணத்துக்காகவோ இல்லாவிட்டால் அவருக்கு ஏதேனும் தீது வந்து விட்டது என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலோ மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு தங்கள் உயிரையே தியாகம் செய்யக்கூடிய பல தொண்டர்களை நாம் பார்க்கிறோம். என்றால் அப்பேற்பட்ட தொண்டர்கள் அறியாமையின் விளைவாக செய்தார்கள் என்றா எண்ணுவது? அவர்கள் தங்கள் உடம்பிலே ஓடுகின்ற உயிரையும் விட தங்கள் தலைவரை தான் மிக உயர்வாக கருதுகிறார்கள் என்பதால், தலைவருடைய உயிருக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்துவிட்டது என்பதால் தங்கள் உயிரை பின்னுக்கு தள்ளி தங்கள் உயிரை தியாகம் செய்து கொள்ளுகின்ற மனப்பான்மை 20வது நூற்றாண்டிலேயும் எப்படி நாம் தொண்டர்கள் மத்தியில் காணுகிறோமோ அதுபோலத்தான் சிவனடியார்களையே தெய்வமாக கருதக்கூடிய திருத்தொண்டர் தன்னுடைய பள்ளியை கரிசமைத்து போட்டார் என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இது பகுத்தறிவு மிக்க ஒரு செயலே தவிர இது நடக்குமா என்கின்ற கேள்வியை யாரும் எழுப்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பக்தியினுடைய உச்சியில் சிவனடியாரையே தெய்வமாக கருதக்கூடிய பக்குவம் படைத்திருந்த சிறுத்தொண்டர் அடியவர் என்ன கேட்டாரோ அதை போட வேண்டும் என்கின்ற லட்சியத்தை நிறைவேற்றினவர். அந்த சிறுத்தொண்டருடைய வரலாற்றை பற்றி சிந்திக்கின்ற காலத்திலே அவர் திருச்செங்காட்டங்குடியை பற்றி சிந்திக்க வேண்டும். திருச்செங்காட்டங்குடியில் எல்லாம் வல்ல சிவபெருமான் எழுந்தருளியிருக்கிறார். அந்த ஊரை வர்ணிக்கின்ற பொழுதே சேக்கிழார் சுவாமிகள் மிக அழகாக வர்ணித்தார். தன்னை காமவயப்படுத்திவிட வேண்டும் என்று வந்த மன்மதனை நெற்றிக் கண்ணினாலே எரித்தாரே, அத்தகைய சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற ஊர் அந்த ஊர். உரு நாட்டும் செயல் காமன் ஒழிய விழி பொழி செந்தி வரு நாட்ட திருநுதலார் மகிழ்ந்தருளும் பதி அந்த திருச்செங்காட்டங்குடி என்கின்ற பதி. அந்த ஊரிலே இருக்கிற நிலச்சுவான்தார்களை பற்றி சொல்லுவதன் மூலம் அந்த ஊருடைய வளத்தை பற்றி ஆரம்பிக்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். அந்த ஊரிலே நிலத்தை சொந்தமாக கொண்டிருக்கின்ற நிலச்சுவான்தார்கள் வயல் பக்கம் போவதே கிடையாது.
வயல் பக்கம் போகாமல் வீட்டு திண்ணையில் அமர்ந்து கொண்டே அந்த வயலில் அந்த ஆண்டு எவ்வளவு விளையும் என்று அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். இது ஆச்சரியமாக அல்லவா இருக்கிறது? வயலை உடையவன் தன்னுடைய வயலை சென்று தினந்தோறும் கவனிக்க வேண்டும். அப்படி கவனிக்காவிட்டால் அந்த வயல் மனைவி போலே கோபித்துக் கொள்ளும் என்று சொன்னார் திருவள்ளுவர். உன் கையிலே இருப்பது காணி நிலமாக இருந்தாலும் அந்த வயலை போய் தினந்தோறும் கவனிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த வயல் கோபித்துக் கொள்ளும், விளையாது. எதுபோல என்றால் மனைவி ஊடல் கொள்வதைப் போலே என்று திருவள்ளுவர் சொன்னார். செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஓடிவிடும் என்பது திருக்குறள். ஆகவே நிலமுடையவன் தன்னுடைய நிலத்தை கண்ணும் கருத்துமாக போய் கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும். கம்பராமாயணத்தில் தசரத மகா சக்கரவர்த்தி தன்னுடைய நாட்டை எவ்வாறு ஆண்டான் என்பதை சொல்ல வருகிற போது, ஒரு சிறு வயல் மட்டுமே தனக்கு உடமையாக இருக்கிற ஒரு பெரிய குடும்பத்தை உடையவன் எப்படி கண்ணுங்கருத்துமாக அந்த நிலத்தை போய் கவனிப்பானோ அதுபோலே தசரதன் தன்னுடைய தேசத்தை கவனித்தான் என்று கம்பரும் குறிப்பிட்டார். வரிஞன் ஓம்பும் ஓர் செய்யன வையகம் இனிது காத்து அரசு செய்கின்றான் என்று கம்பரும் குறிப்பிட்டார். ஆனால் திருச்செங்காட்டங்குடியிலே இருக்கின்றவர்கள் நில உடைமையாளர்கள் தங்கள் நிலத்துக்கு போகாமல் வீட்டு திண்ணையில் அமர்ந்தபடியே அந்த நிலம் விளையுமா விளையாதா என்கிற முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். இது எப்படி? அந்த நிலத்திலே பணியாற்றிவிட்டு வரக்கூடிய ஊழியர்களாக விளங்கக்கூடிய உழவர்கள் உழத்தியர்கள் அப்படி செல்லுகின்ற காலத்தில் அவர்களுடைய முகத்தை இந்த நில உடைமையாளர்கள் பார்ப்பார்கள். அந்த உழவர்கள் உழத்தியர்கள் முகத்திலே மகிழ்ச்சி இருக்குமானால் நிலம் நன்றாக விளையும் என்றும், அவர்கள் முகத்திலே மகிழ்ச்சி இல்லாவிட்டால் விளையாது என்றும் ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்து விடுவார்கள் என்று சேக்கிழார் சுவாமிகள் குறிப்பிட்டார். வயலில் கருநாட்ட கடைசியர்தம் களிகாட்டும் காவேரி திருநாட்டு வளங்காட்டும் செங்காட்டங்குடியாகும். திருச்செங்காட்டங்குடியிலே இருக்கின்ற உழவர்கள் உழத்தியர்கள், அந்த நிலத்திலே உடமையாளர்களாக விளங்கக்கூடிய பெருமக்கள், இவர்கள் மத்தியிலே நல் உறவு விளங்கி வந்த காலம் ஆதலால் இவர்களினுடைய முகத்தைக் கண்டே தங்கள் நிலத்திலே விளையுமா விளையாதா என்கிற முடிவுக்கு வந்து விடுவார்கள். அப்பேற்பட்ட வளம் படைத்ததாக விளங்கக்கூடியது திருச்செங்காட்டங்குடி. அந்த திருச்செங்காட்டங்குடி என்கின்ற ஊரில் மாமாத்திரர் குலம் என்று ஒரு குலம். மாமாத்திரர் குலம் என்றால் அரசாங்கத்திலே இருக்கிற படை வீரர்களுக்கு வில்வித்தை, வாழ்வித்தை போன்ற தனுர்வேத கலைகளாக அரச கலைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் மரபை சார்ந்தவர்களுக்கு மாமாத்திரர் என்று பெயர். அந்த மாமாத்திரர் என்கின்ற குலத்திலே அவதரித்தவர் பரஞ்சோதியார் என்ற ஒருவர்.
அந்த பரஞ்சோதியார் மாமாத்திரர் குலத்திலே உதித்ததோடு மட்டுமல்ல, தனுர்வேத கலையிலே, அதாவது வில்வித்தை வாழ்வித்தை என்று கூறக்கூடிய அரச கலைகளில் மிகவும் அரிய புலமை பெற்றவர். ஆகவே இயல்பாகவே மன்னன் அவரை தேர்ந்தெடுத்து தனக்கு தளபதியாக நியமித்துக் கொண்டான். அந்த மாமாத்திரர் குலத்திலே வல்லவராக விளங்கக்கூடியவர்களைத்தானே மன்னன் தளபதியாக நியமிக்க முடியும். படை வீரர்களுக்கு பயிற்சி கொடுப்பதும் படை நடத்தி செல்லக்கூடிய ஆற்றலும் யாருக்கு இருக்கிறதோ அவர்களைத்தான் தளபதியாக நியமித்துக் கொள்வது வழக்கம். அப்படி பரஞ்சோதியாரை மன்னன் தன்னுடைய தளபதியாக நியமித்துக் கொண்டான். ஆனால் இந்த பரஞ்சோதியார் வில்வித்தை வாழ்வித்தை என்று தன்னுடைய குலத்துக்கு ஏற்ற கலைகளை மட்டுமே கற்றவர் அல்ல. அவர் எல்லா கலைகளிலும் வல்லவர். அவர் நிறைய வடமொழி நூல்கள் எல்லாவற்றையும் கற்றிருக்கிறார். தனக்கே உரிய தன்னுடைய குலத்துக்கே உரிய படைக்கல தொழில் முதலானவற்றை கற்றிருக்கிறார். அவற்றோடு மட்டுமல்லாமல் வைத்திய சாத்திரம் முதலான கலைகளையும் கற்றிருக்கிறார். இப்படி எல்லா கலைகளிலும் வல்லவராக விளங்கிய அவர் போர்க்களத்திலே பாய்ந்து வரக்கூடிய யானைகளையும் குதிரைகளையும் கொல்லக்கூடிய மிகப்பெரிய தளபதி என்கின்ற பதவிக்கும் உரியவராக விளங்கியவர். ஆயுள் வேதக்கலையும் அழகில் வடநூற்கலையும் தூய படைக்கலத் தொழிலும் துறை நிரம்ப பயின்று அவற்றால் பாயுமத குஞ்சரமும் பரியும் முகைக்கும் பண்பும் மேய தொழில் விஞ்சையினில் மேதினியில் மேலானார். எப்படி வைத்திய சாத்திரத்தை கற்றார், வடமொழி நூல்களை கற்றார், தன்னுடைய குலத்திற்கு ஏற்ற வில்வித்தை வாழ்வித்தை முதலானவற்றில் மிக உயர்ந்தவராக விளங்கினார். இவ்வளவு சிறப்புகளையும் பெற்று போர்க்களத்திலே தளபதியாக செல்லக்கூடிய பதவியையும் பெற்றிருக்கிறார். ஆனால் அவர் பெற்றிருக்கின்ற பதவியை குறிப்பிட வருகின்ற ஆசிரியர் மேய தொழில் விஞ்சையினில் மேதினியில் மேலானார் என்று குறிப்பிட்டிருக்கின்ற தொடரை ஆழமாக நாம் உள்ளத்திலே வாங்கிக் கொள்ள வேண்டும். அவருக்கு அமைந்திருக்கிற தொழில் தளபதி தொழில். அந்த தொழிலை குறிக்க வருகிற போது மேய தொழில் என்று சேக்கிழார் சொன்னார். மேய தொழில் என்றால் மேவிய தொழில் என்று பொருள். மேவிய தொழில் என்றால் தான் விரும்பாமல் தன்னை வந்து சார்ந்திருக்கின்ற தொழில் என்று பொருள். என்றால் இவர் தளபதியாக இருக்க வேண்டும் என்று உள்ளத்தால் விரும்பவில்லை. இவர் மாமாத்திரர் குலத்தை சார்ந்தவர் என்பதாலும் அந்த கலையிலே வல்லவர் என்பதாலும் மன்னனாலே இவர் தளபதியாக நியமிக்கப்பட்டு விட்டாரே தவிர இவர் உள்ளம் விரும்பி அந்த தளபதி தொழிலை அவர் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. அவர் அந்த குலத்தை சார்ந்தவர் என்பதால் அந்த தொழில் அவரை வந்து சார்ந்து விட்டது என்பதை குறிப்பதற்காக மேவிய தொழில் என்கின்ற பொருளை உடைய சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார் சேக்கிழார், மேய தொழில் என்று. ஏன்?
மாமாத்திரர் குலத்திலே பிறந்து பாயுமத குஞ்சரம் என்கிற யானைகளை வெட்டி வீழ்த்துவதும் வேகமாக ஓடி வரக்கூடிய குதிரைகளை எதிர்த்து சந்திப்பதுமான ஆற்றல் படைத்திருக்கின்ற மிகப்பெரிய தளபதியாக இருப்பதை அவர் ஏன் விரும்பவில்லை? அங்கேதான் சிந்திக்க வேண்டும். அவர் எவ்வளவு கலைகளை கற்றவராக இருந்தாலும் அவர் உள்ளத்திலே அமைந்திருக்கின்ற தொண்டு சிவனடியார்களை பேண வேண்டும் என்பது. எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாது, சிவனடியார்களையே தெய்வமாக போற்ற வேண்டும், அவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், சிவனடியார்களை அமுது செய்வித்து அவர்கள் உண்ட பிறகுதான் தான் உண்ண வேண்டும் என்ற ஒரு பெரிய தொண்டு மனப்பான்மையை தன்னுடைய உள்ளத்திலே கொண்டவர். இப்போது அவருக்கு தொழில் தளபதி தொழில், அவருக்கு தொண்டு அடியவர்களை ஆதரித்தல். இப்போது அவருக்கு தொழிலும் தொண்டும் வேறு வேறாக அமைந்து விட்டது. இங்கேதான் சிந்திக்க வேண்டும். உலகத்திலே இந்த இரண்டும் வேறு வேறாக அமைவது என்பது பெரும்பாலானவர்களுக்கு இயற்கையான ஒன்று. ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்திலே தொழில் என்ற ஒன்றும் தொண்டு என்ற ஒன்றும் தனித்தனியாக உண்டு. சில பேருக்கு தொழிலும் தொண்டும் ஒன்றாக அமைந்துவிடும், அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். சில பேருக்கு தொழில் வேறாகவும் தொண்டு வேறாகவும் இருக்கும். எல்லா உயிர்களையும் காக்க வேண்டும் என்று கருதக்கூடிய தொண்டு மனப்பான்மை உள்ள ஒருவர் உயிர்களை கொல்ல வேண்டிய தொழிலை ஈடுபட்டு விட்டால் அந்த தொண்டும் தொழிலும் எப்படி பொருந்தி வரும்? ஆகவே இவருடைய உள்ளத்திலே உள்ள தொண்டு உயிர்களை கொல்லக்கூடாது என்பது. ஆனால் இவருக்கு அமைந்திருக்கின்ற தொழில் தளபதி. அவர் படைக்கலத்தை எடுத்துக்கொண்டு போர்க்களத்துக்கு செல்லுகின்ற நேரத்தில் உயிர்களை கொல்லக்கூடாது என்றெல்லாம் எண்ண முடியுமா? இவர் இப்பொழுது ஒரு போர்க்களத்துக்கு போகிறார், எதிரி இவரோடு போர் செய்ய வருகிறான். இவர் கையிலே வாளை உருவிக்கொண்டு எதிரியினிடத்திலே நான் எந்த உயிர்களையும் கொல்ல மாட்டேன் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்க முடியுமா? ஆகவே தளபதி என்கிற தொழிலில் ஈடுபட்டு விட்ட பிறகு உயிர்களை கொன்றுதான் தீர வேண்டும். ஆனால் இவர் உள்ளத்தில் அமைந்திருக்கின்ற மனப்பான்மை தொண்டு மனப்பான்மை, சிவனடியார்களை போற்றுவது, உயிர்களை கொல்லக்கூடாது என்பது. ஆகவே என்னதான் கலைகளை கற்றிருந்தாலும் கூட இவருக்கு அமைந்துவிட்ட தொழில் வேறாகவும் தொண்டு வேறாகவும் அமைந்துவிட்டது என்பதை எடுத்து காட்டுகின்றார் சேக்கிழார். ஆகவே அவர் விரும்பி இந்த தளபதி என்கின்ற தொழிலை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது அவரை வந்து சார்ந்து விட்டது என்பதை குறிப்பிட்டு காட்டுவதற்காகவே மேய தொழில் விஞ்சையினில் மேதினியில் மேலானார் என்று சேக்கிழார் சுவாமிகள் குறிப்பிட்டார். ஆனாலும் ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்திலே உள்ள தொண்டு மனப்பான்மைக்கு நேர் மாறான ஒரு தொழில் தனக்கு கிடைத்து விட்டது என்பதற்காக அந்த தொழிலில் எந்தவித சுணக்கமும் காட்டக்கூடாது. நமக்கு அமைந்துவிட்ட தொழில் எதுவோ அந்த தொழிலை செம்மையாக செய்து முடிக்க வேண்டியது அவனுடைய கடமை. அவன் தொண்டு மனப்பான்மைக்கு மாறுபட்டதாக இருக்கலாம், அதனால் தொழிலில் குறைவு வரக்கூடிய விதத்திலே நடந்து கொள்ளக்கூடாது.
ஆகவே இப்போது பரஞ்சோதியார் சிந்திக்கின்றார், சரி, நமக்கு அமைந்திருக்கின்ற தொழில் இது, உள்ளத்திலே அமைந்திருக்கின்ற தொண்டு வேறு இருந்தாலும் எவ்வளவு காலம் நாம் இந்த தொழிலை செய்ய வேண்டுமோ அவ்வளவு காலம் செய்துதான் தீர வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே இருக்கிறார். அவருடைய சிந்தனை பலவாறாக ஓடுகிறது. அவர் ஒரு நாள் அமர்ந்து கொண்டு சிந்திக்கிறார். தன்னிடத்திலே இருக்கின்ற பதவி, தான் கற்றிருக்கின்ற படிப்பு, தன்பால் அமைந்திருக்கின்ற செல்வம், இவை எல்லாவற்றையும் ஒன்றாக தன்னுடைய உள்ளம் என்கின்ற முரத்திலே போட்டு இந்த உலகத்திலே கடைசி வரைக்கும் தனக்கு எது மிச்சம் என்று எண்ணி பார்த்தார். உள்ளம் என்கின்ற முரத்திலே தான் கற்றிருக்கின்ற கலைகள், தனக்கு கிடைத்திருக்கின்ற பதவி, தன்பால் இருக்கிற செல்வம், இவை எல்லாவற்றையும் போட்டு தட்டி பார்க்கிறார். இந்த உலக வாழ்விலே கடைசி வரைக்கும் தனக்கு உயர்வு தரக்கூடியது எது, தனக்கு பெருமை தரக்கூடியது எது என்று சிந்தித்து பார்க்கிறார். அப்படி சிந்தித்து பார்த்தபோது எல்லாம் வல்ல இறைவனிடத்திலும் இறைவனை வணங்குகின்ற சிவனடியாரிடத்திலும் பள்ளமடையாக அன்பு செலுத்துவது ஒன்றுதான் மிச்சம் என்கின்ற முடிவுக்கு வருகின்றார். உள்ளம் நிறை கலைத்துறைகள் ஒழிவின்றி பயின்று அவற்றால் தெள்ளி வடித்து அறிந்த பொருள் சிவன் கடலில் செறிவு. தான் கற்றிருக்கின்ற கலை, தன்பால் இருக்கின்ற செல்வம், தன்னுடைய தளபதி என்கின்ற பதவி, தான் அடியவர்களிடத்திலே கொண்டிருக்கின்ற பக்தி, இவை எல்லாவற்றையும் உள்ளம் என்கின்ற முரத்திலே போட்டு அவர் அப்படியே தெள்ளி வடித்து அறிந்த பொருள். நம்முடைய தாய்மார்கள் முரத்திலே குப்பைகள் கலந்திருக்கின்ற தானியங்களை போட்டு அவற்றை புடைத்து எடுக்கின்ற நேரத்தில் இரண்டு தட்டு தட்டுவார்கள். தட்டிவிட்டு கையினாலே தள்ளி எடுக்கின்ற போது நல்ல பொருள் கையிலே வந்துவிடும். அப்படி உள்ளம் என்கின்ற முரத்திலே இவர் தான் கற்றிருக்கின்ற கலைகள் முதலானவற்றை எல்லாம், தன்பால் இருக்கின்ற செல்வம், தனக்கு அமைந்திருக்கின்ற பதவி, இவையெல்லாம் எல்லாவற்றையும் போட்டு தெள்ளி வடித்து அறிந்த பொருள் என்ன என்றால் சிவன் கடலில் செறிவு. எல்லாம் வல்ல இறைவன்பால் பக்தி செலுத்துவதும் இறைவன் அடியவர்களை பேணுவதுமே தனக்கு அமைந்திருப்பது என்கின்ற ஒரு தீர்மானமான முடிவுக்கு வந்து அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை கிடைக்கின்ற வரைக்கும் தன்னுடைய தொழிலை நடத்தி கொண்டுதான் இருக்க வேண்டும் என்கின்ற தெளிவான எண்ணத்தில் இருக்கிறார் பரஞ்சோதியார். ஒரு நாள் மன்னன் அவைக்களம் கூடியிருக்கிறது. மன்னனும் அமைச்சர்களும் வீற்றிருக்கிறார்கள். பரஞ்சோதியார் என்கின்ற தளபதியாரும் ஒரு பக்கத்திலே வீற்றிருக்கிறார். அந்த மன்னனுக்கு எல்லா தேசத்திலே இருக்கின்றவர்களும் அடிபணிந்து கப்பப் பொருள் செலுத்துவது வழக்கம்.
அன்று மன்னன் தொடங்கினான். அமைச்சரே, இந்த ஆண்டு நமக்கு கப்பப்பொருள் செலுத்த வேண்டியவர்கள் எல்லோரும் செலுத்தினார்களா என்ற ஒரு கேள்வியை கேட்டான். அமைச்சர் எழுந்து சொன்னார், மன்னா, எல்லா மன்னர்களும் நமக்கு செலுத்த வேண்டிய திரைப்பொருள் என்கின்ற கப்பப்பொருளை செலுத்தி விட்டார்கள். ஆனால் வாதாபி என்கின்ற ஊரை தலைநகராக கொண்டிருக்கின்ற இரண்டாம் புலிகேசி என்ற மன்னன் மட்டும் இன்னும் நமக்கு கப்பப்பொருள் செலுத்தவில்லை என்று தெரிவித்தான். உடனே மன்னனுக்கு முகத்திலே கோபம் எழுந்தது. அவன் பக்கத்திலே இருக்கின்ற தளபதியாரை திரும்பி அப்படி குறிப்பாக பார்த்தான். அவ்வளவுதான், நீர் படையெடுத்து செல்லுக, நமக்குள்ள கப்பப்பொருளை வாங்கி வருக என்று எந்த ஒரு கட்டளையும் இடாமல் அப்படி திரும்பி பரஞ்சோதியாரை பார்த்த உடனேயே அவர் படையெடுத்து புறப்பட்டு போய்விட்டார். படையெடுத்து புறப்பட்டு போனவர் சில நாட்களுக்குள்ளேயே வாதாபி என்கின்ற நகரத்தை அழித்து அந்த நகரத்திலே அந்த மன்னன் பெற்றிருக்கின்ற செல்வம், அவனுடைய யானைப்படைகள் முதலான எல்லாவற்றையும் கொண்டு வந்து மன்னனுக்கு முன்னாலே குவித்து விட்டார். மன்னவர்க்கு தண்டு போய் வடபுலத்து வாதாபி தொல் நகரம் துகளாக துளை நடுங்கை வரை உகைத்து பல்மணியும் நிதிக்குவையும் பகட்டு இனமும் பரித்தொகையும் இன்னென என்று சொல்ல முடியாதபடி எல்லாவற்றிலும் எண்ணில கவர்ந்து கொண்டு வந்து இளவரசன் முன் அப்படியே குவித்து விட்டார். மன்னவர்க்கு தண்டு போய் வடபுலத்து வாதாபி நகரத்தை கண்மூடி திறப்பதற்குள்ளாக அழித்துவிட்டு வெற்றி பெற்று திரும்பி விட்டார் பரஞ்சோதியார். பரஞ்சோதியார் இவ்வளவு பெரிய வெற்றியோடு வந்தவுடன் மன்னனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், அதிர்ச்சி. காரணம், அந்த புலிகேசியை அவ்வளவு சீக்கிரம் வெல்ல முடியும் என்று மன்னன் எண்ணவில்லை. எவ்வளவு பெரிய ஆற்றல் இந்த பரஞ்சோதியாருக்கு இருக்குமானால் இப்படி வடபுலத்து சென்று அந்த வாதாபி என்கின்ற நகரத்தை அடித்து வெற்றி பெற்று வந்திருப்பார். எல்லா செல்வங்களையும் கொண்டு வந்து குவித்திருப்பார். மன்னனுக்கு ஒரு பக்கத்திலே வியப்பு, ஒரு பக்கத்திலே மகிழ்ச்சி. ஆகவே தன்னுடைய அமைச்சரை பக்கத்தில் அழைத்து, பரஞ்சோதியாரையும் பக்கத்தில் அழைத்து, பரஞ்சோதியார் தளபதியுடைய முதுகிலே தன்னுடைய அன்பையெல்லாம் காட்டுகின்ற வகையிலே மிகவும் மென்மையாக ஒரு தட்டு தட்டி அமைச்சரை திரும்பி பார்த்து மன்னர் கேட்டார், அமைச்சரே, சொல்ல முடியாத மகத்தான வெற்றியை பெற்று வந்திருக்கிறார் நம்முடைய பரஞ்சோதியார். இவ்வாறு இவ்வளவு பெரிய வெற்றி இவர் பெற்று வந்தாரே, இந்த வெற்றியை இவர் பெற்று வருவதற்கு காரணம் இவருடைய தோல்வலியா அல்லது இவருடைய வாழ்வலியா, இல்லாவிட்டால் இவருக்கு பின்னாலே சென்றாலே படைமக்கள் அந்த ஆள்வலியா? எந்த வலிமையின் அடிப்படையில் இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றார் என்று மன்னன் அமைச்சரை பார்த்து கேட்டார்.
தோல்வலியாலா, வாழ்வலியாலா, படைமக்களாகிய ஆள்வலியாலா, எந்த வலிமையின் அடிப்படையிலே இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றார் என்று மன்னன் வியந்து போய் கேட்டான். அமைச்சர் இதுதான் சந்தர்ப்பம் என்று எண்ணுகிறார். எதற்கு? அமைச்சருக்கு தெளிவாக தெரியும், பரஞ்சோதியார் தன் உள்ளத்துக்கு விரும்பாத ஒரு தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார். அவருக்கு அமைந்திருக்கின்ற தளபதி தொழில் என்பது அவர் விரும்பாமலே அவர்பால் மேவிய தொழில். அவர் சிவனடியார்களை பேண வேண்டும் என்கிற எண்ணமுடையவர். அவர் மிகப்பெரிய சிவபக்தர். இதை மன்னனுக்கு சந்தர்ப்பம் வருகின்ற நேரத்திலே எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று அமைச்சர் நீண்ட காலமாக காத்திருக்கிறார். தான் விரும்பிய வண்ணமெல்லாம் மன்னனிடத்திலே சொல்லிவிட முடியாது. தக்க சந்தர்ப்பம் கிடைக்கின்ற நேரத்திலே தான் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆகவே அதற்கான காலத்தை வருவித்துக் கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் எதிர்பார்த்திருக்கிறார். அமைச்சர் சந்தர்ப்பம் பார்த்து ஒரு கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்பதை சேக்கிழார் பல இடங்களில் வற்புறுத்துவது வழக்கம். சேக்கிழாருடைய பெரிய புராணத்திலே மனுநீதி சோழன் என்ற மன்னனுடைய வரலாறு வருவதை பல பேரும் அறிவார்கள். திருவாரூரை தலைநகராக கொண்ட ஆண்டவன் மனுநீதி சோழன். அவனுடைய மகன் தேரை எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு போகிற போது கன்றின் மேலே தேரை ஏற்றிவிட்டான். கன்றை இழந்த தாய்ப்பசு மனுநீதி சோழன் தன்னுடைய அரண்மனையின் வாயிலில் கட்டி வைத்திருந்த ஆராய்ச்சி மணியை வந்து அடித்து விட்டது. மன்னன் அப்படி ஒரு ஏற்பாடு செய்திருந்தான். மக்களுக்கு ஏதேனும் குறை இருக்குமானால் அதை அதிகாரிகளோ அமைச்சர்களோ தன்னிடம் சொல்லாமல் இருந்து விடுவார்களானால் நேர்முகமாக வந்து தங்கள் குறையை தெரிவிப்பதற்காகவே மன்னன் ஒரு மணியை கட்டி தொங்க விட்டிருந்தான். இந்த தாய்ப்பசு போய் அந்த மணியை அடித்தது. அதுல என்ன ஆச்சரியம் என்று கேட்டால், அந்த தாய்ப்பசு போய் அந்த மணியை அடிக்கின்ற வரைக்கும் அந்த மணி அடிக்கப்படவே இல்லை. அந்த காலத்தில் அப்படி குறைவின்றி இருந்தது. நாம் இந்த காலத்தில் அதையெல்லாம் எண்ணி பார்த்து வியக்க வேண்டும். அப்படி நாம் இப்பொழுது ஒரு மணியை கட்டி தொங்கவிட்டால் கட்டிய அன்றைய தினமே மணியை யாராவது எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள். ஆனால் மனுநீதி சோழனுடைய காலத்திலே இந்த தாய்ப்பசு தன்னுடைய குறையை போய் தெரிவிக்கின்ற வரைக்கும் அந்த மணி அடிக்கப்படவே இல்லை. அந்த மணி அப்படி அடிக்கப்பட்ட உடனே மன்னன் வெளியே வந்து நின்று பார்த்து தன்னுடைய மகன் தலையை தொங்க போட்டுக் கொண்டு நிற்பதையும் பக்கத்தில் அமைச்சர் நிற்பதையும் கண்டு நடந்ததை ஓரளவு யூகித்துக் கொண்டு என்ன நடந்தது என்று கேட்டான். இப்போது அமைச்சருக்கு ஒரு எண்ணம், கன்றை இழந்து விட்டது தாய்ப்பசு உண்மைதான், கன்றின் மேல் தேர் ஏறிவிட்டது உண்மைதான். நிச்சயமாக இந்த செய்தியை மனுநீதி சோழன் இடத்தில் அப்படியே சொன்னால் அவன் அவனுடைய மகனை போட்டு அவன் மேலே தேரை ஏற்றி விடுவான் என்று அமைச்சனுக்கு நிச்சயமாக தெரியும்.
ஆனால் அமைச்சருக்கு என்ன ஒரு எண்ணம், ஒரு கன்றுக்காக ஒரு அரசகுமரனை இழப்பது அவ்வளவு பொருத்தமுடையதாக அவனுக்கு தெரியவில்லை. அதுவும் ஒரு விதத்திலே நியாயம்தான். எப்படியோ கன்றை தாய்ப்பசு இழந்து விட்டது, அதற்கு நீதி வழங்க வேண்டும் என்பது உண்மை. அதற்காக மன்னனுடைய ஒரே மகன், எதிர்காலத்தில் மக்களை ஆள கடமைப்பட்டிருக்கின்ற அரசன், அந்த அரசகுமரனை தேர்காலிலே போட்டுக் கொள்ளுவது அவ்வளவு பொருத்தமுடையது அல்ல என்று அமைச்சர் எண்ணுகிறார். அதே நேரத்தில் நடந்தது எது ஒன்றையும் மறைக்கவும் முடியாது, உள்ளது உள்ளபடி சொல்லி தீர வேண்டும். ஆகவே அமைச்சர் சந்தர்ப்பம் பார்த்து மன்னனிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்கிற இலக்கணத்துக்கு ஏற்ப, குற்றம் பூராவும் உன்னுடைய மகன் மேல் அல்ல, அந்த கன்றின் மேலும் உண்டு என்பதை காட்டுகின்ற வகையிலே அமைச்சன் தெரிவிக்கிறார். ஒன்றுமில்லை மன்னா, உன்னுடைய மகன் நிறைய மணி கட்டின தேர் ஒன்றை எடுத்துக்கொண்டு ராஜவீதியின் வழியாக திருக்கோயிலுக்கு போனான். சிறிய கன்று ஒன்று தேர்காலினுடைய பின் சக்கரத்திலே வந்து விழுந்து இறந்து விட்டது. அதனால் உள்ளம் சோர்ந்து போன இந்த தாய்ப்பசு வந்து மணியை அடித்தது என்றான். சந்தர்ப்பம் பார்த்து அமைச்சர் பேச வேண்டும் என்கிற இலக்கணத்தை சேக்கிழார் எப்படி சொல்லுகிறார் என்பதை இந்த அமைச்சன் எந்தெந்த இடத்தில் அழுத்தம் கொடுத்து பேசுகிறான் என்று கவனிக்க வேண்டும். மன்னா, நின்னுடைய மகன் நிறைய மணி கட்டிய தேரை எடுத்துக்கொண்டு ராஜவீதியின் வழியாக போகிற பொழுது இளைய கன்று சக்கரத்தினுடைய பின்புறத்திலே வந்து விழுந்து இறந்து விட்டது. அதனால் உள்ளம் சோர்ந்த தாய்ப்பசு வந்து மணி அடித்தது. வளவ நின் மகன் ஆண்டோர் மணி நடும் தேர் மேல் ஏறி அளவு இல் தேர் தானை சூழ அரசுலாம் தெருவில் போங்கால் இளைய ஆண்கன்று தேர்கால் இடை புகுந்து இறந்தது. அதனால் தளர்வுறும் எத்தாய் வந்து விளைத்தது இத்தன்மை என்றான். இப்போது அமைச்சன் என்ன சொல்ல வருகிறான்? மன்னா, உன்னுடைய மகன் நிறைய மணிகட்டின தேரை எடுத்துக் கொண்டு போனான் என்றால் அந்த மணியின் ஓசையை கேட்டு கன்று ஓடியிருக்க வேண்டும் என்று அமைச்சன் குறிப்பிடுகிறான். அரசுலாம் தெருவில் போங்கால் என்றால் ராஜவீதியின் வழியாக செல்லுகிற போது என்று பொருள். என்றால் ராஜவீதியிலே கன்று வந்தது தவறு என்று அமைச்சன் சுட்டிக்காட்டுகிறான். தேர்கால் இடை புகுந்து இறந்தது, பின் சக்கரத்திலே விழுந்தது என்கிறான். என்றால் எப்படி அந்த தேர்ப்பாகனாலே அதனை கவனிக்க முடியும் என்பது பொருள். ஆகவே குற்றமனைத்தும் உன் மகன் மேலே இல்லை, கன்றின் மேலும் உண்டு என்று சொல்லி எப்படியாவது அரசகுமரனை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த அமைச்சன் கூறுவதாக சேக்கிழார் பெரிய புராணத்திலே தெரிவித்தார். இது ஒரு அமைச்சன் சந்தர்ப்பம் பார்த்து பேச வேண்டும், பேச வேண்டிய முறைப்படி பேச வேண்டும் என்பதற்காக சுட்டிக்காட்டப்படுகின்ற பாடல். அதுபோல இப்பொழுது பரஞ்சோதியார் மகத்தான வெற்றி பெற்று வந்தவுடனே மன்னன் அமைச்சரை பார்த்து, இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றாரே, இதற்கு காரணம் ஆள்வலியா வாழ்வலியா தோல்வலியா என்று கேட்டவுடன் இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று கருதிய அமைச்சர், இந்த பரஞ்சோதியார் தன்னுடைய உள்ளத்துக்கு பொருந்தாத தளபதி தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார், அவர் சிவனடியார் என்பதை எப்படியாவது மன்னவனுக்கு சொல்லிவிட வேண்டும் என்று முடிவு செய்து, மன்னா, தாங்கள் சொன்னதெல்லாம் காரணங்கள் தான். யாராலும் வெல்ல முடியாத மிகப்பெரிய புலிகேசியை வென்று வாதாபி என்கின்ற நகரத்தை முற்றிலும் அழித்து செல்வங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பித்திருக்கின்றார் பரஞ்சோதியார் என்பதற்கு காரணம் ஆள்வலி, தோல்வலி, வாழ்வலி இவையெல்லாம் காரணம் என்றாலும் தன்னுடைய சடையிலே சந்திரனை சூடியிருக்கின்ற சிவபெருமானுடைய திருவடியாருக்கு இவர் செய்யக்கூடிய தொண்டு வலிமைதான் இந்த வெற்றிக்கு காரணம் என்றார் அமைச்சர். மதியணிந்தார் திருத்தொண்டு வாய்த்த வலி உடமையினால் எதிர்வரும் இவ்வுலகுக்கு இவருக்கு நிகராக யாரும் ஈடு இல்லை என்று பரஞ்சோதியார் மிகப்பெரிய சிவனடியார்களை பேணக்கூடிய சிவனுடைய தொண்டர் என்கின்ற கருத்தை தக்க நேரத்தில் அமைச்சன் தெரிவித்தார். இந்த மன்னனும் ஒரு சைவன் தான், மன்னனும் சிவப்பற்று உள்ளவன் தான். ஆனால் இவ்வளவு காலமும் மாமாத்திரர் இந்த அளவுக்கு சிவத்தொண்டு செய்யக்கூடியவர் என்பதை தெரியாமல் பல பேரை கொல்லக்கூடிய தளபதி என்கின்ற ஒரு தொழிலில் வைத்திருந்தான். எப்போது பரஞ்சோதியார் பெரிய தளபதி ஆக இருக்கிற பரஞ்சோதியார் சிவனடியார்களை பேணக்கூடிய உள்ளம் படைத்தவர் என்பதை தெரிந்து கொண்டவுடன் மன்னன் வியந்து போய், என்ன காரியம் செய்து விட்டோம், பல உயிர்களை கொல்லக்கூடிய ஒரு காரியத்திலே சிவனடியார்களை பேணக்கூடிய ஒருவரை ஈடுபடுத்தி விட்டோமே, எவ்வளவு பெரிய குற்றம் என்று மன்னன் தன்னுடைய உள்ளத்துக்குள்ளே நொந்து போனான், நைந்து போனான். தம் பெருமான் திருத்தொண்டர் என கேட்ட தார்வேந்தன், ஆகா, இவர் சிவனடியார் என்பதை தெரியாமல் நான் இவ்வளவு காலமும் இந்த காரியத்தில் ஈடுபடுத்தி விட்டேனே, உம்பர் பிரான் அடியாரை உணராதே கட்டொழிந்தேன், போர்முனைக்கு இத்தகைய உள்ளம் படைத்தவர்களை அனுப்பலாமா, வெம்பு கொடும் போர்முனையில் விட்டிருந்தேன் என்று மன்னன் மெதுவாக தன்னுடைய மேலே இருக்கின்ற உத்தரியம் என்கின்ற பட்டை எடுத்து இடுப்பிலே கற்றி பரஞ்சோதியார் என்கின்ற தளபதியாருடைய பக்கத்திலே வந்து அவரிடத்திலே கைகளை குவித்துக் கொண்டு அவருடைய திருவடியை வணங்கி, எம் பெருமான் இது பொறுக்க வேண்டும் என்றான். தாங்கள் சிவனடியார் என்பதை தெரியாமல் மிகப்பெரிய போர்முனையிலே பல பேரை கொல்லக்கூடிய காரியத்திலே தங்களை ஈடுபடுத்தி விட்டேனே என்று மிகவும் வருந்துகின்றேன் என்று மன்னன் அப்படியே பரஞ்சோதியார் என்கின்ற தளபதியாரை வணங்குகிறான். ஒரு மன்னன் தன் கீழே இருக்கின்ற தளபதியாரை தளபதியார் என்றோ இல்லாவிட்டால் பரஞ்சோதியார் என்றோ பெயரை சொல்லி அழைப்பதுதான் மரபு. ஆனால் அவர் சிவனடியார் என்று தெரிந்தவுடனே எம் பெருமான் இது பொறுக்க வேண்டும் என்று கூறுகிறான் மன்னன்.